நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி உங்களுக்கு செவ்வாய் பகவானை பற்றி சொல்கிறேன். செவ்வாய்னா யார்? இது வந்து செவ்வாய் வந்து ஒரு வீரிய கிரகம், தைரிய கிரகம், இதெல்லாம் எடுத்துக்கலாம். இந்த செவ்வாய் சாதாரண கிரகம்ல பூமி கிரகம். ஒரு மனிதனுக்கு நிலபல யோகத்தை கொடுக்கறதும் பூமி கிரகம் செவ்வாய் தான். பூமாதேவியினுடைய மகன் தான் செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் ஒரு ஜாதகத்தில் முக்கியமாக ஜோசியத்தில் உயிர் கிரகம்னு சொல்லலாம். ஏன்னா காலபுருஷ தத்துவ பிரகாரம் செவ்வாய் தான் முதல் ராசி. எட்டாவது ராசின்னு சொல்லக்கூடியது செவ்வாய் தான், விருச்சகம். மேஷம் வந்து உயிராக இருந்தால் 8 வந்து ஆயில் ஒரு ஜாதகத்தில் காலபுருஷ தத்துவ பிரகாரம். இதில் என்ன உங்களுக்கு சொல்ல வேண்டியது என்ன இருக்குன்னா, ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம்னு சொல்லுவாங்க, அது பின்னாடி சொல்கிறேன். இந்த செவ்வாயே இரத்தக்காரகன், சகோதரக்காரகன், வீரியக்காரகன், தைரியக்காரகன். இவனுக்கு சகோதர சகோதரி பகையாவார்களா நண்பர்கள் ஆவார்களாங்கிறத இதை வச்சு தான் சொல்லணும். இது இல்லாமல் யாராலையும் சொல்ல முடியாது. ஒருத்தவங்க சகோதரன் உண்டா, சகோதரனுக்கு அற்பாயிலா தீர்க்காயிலா, சகோதரன் அவன் கூட கடைசி வரைக்கும் வருவானா வரமாட்டானா, சகோதரன் இருப்பானா இருக்க மாட்டானா, இவன் இந்த பொண்ணுக்கு வந்து சகோதரியே பிறக்குமா சகோதரனே பிறக்குமா, ஒரு பொண்ணு ஜாதகமாக இருந்தால் சகோதரன் வீழ்ந்திருக்கிறானா வாழ்ந்திருக்கிறானா, இதெல்லாம் கண்டுபிடிக்கிறத வச்சு செவ்வாய் கிரகம்தான். செவ்வாய் ஒருத்தவனுக்கு தாம்பத்தியத்தில் அதிகமான பற்றுதல் கொடுக்கறதும் இந்த வீரியம் இல்லாமல் போகிறதுக்கும் செவ்வாயை காரணம். முக்கியமாக அந்த குழந்தை பாக்கியத்துக்கு செவ்வாயை பார்க்கணும். இதெல்லாம் மறந்துடுறாங்க. செவ்வாய் சாதாரணமான கிரகம் இல்லை. போலீஸ் துறை, பாதுகாப்புத்துறை, இராணுவத்துறை, மருத்துவத்துறை, இதுக்கெல்லாம் போகிறதுக்கு செவ்வாய் பகவான் முக்கியமாக விளங்குறார். சும்மா சாதாரணமாக நினச்சிவிடாதீங்க செவ்வாய். செவ்வாய் சும்மா சொல்கிறாங்க, நெருப்புத்துறைக்கு செவ்வாய் தான், நெருப்புக்கு செவ்வாய் தான். செவ்வாயை எடுத்துக்கலாம். நெருப்பு, இந்த சிலிண்டரு, இந்த பெட்ரோலு, டீசலு, ஆயில், எரிபொருள் அத்தனையுமே வந்து செவ்வாய் அதிபதி. ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் வளர்த்துருந்தா அவங்களுக்கு தைரியம் நல்லாயிருக்கும், எதுலேயும் ஜெயிப்பாங்க. செவ்வாய் கிரகம்னு சொல்லக்கூடியது நீச்சமாகிற இடம்னு சொல்லக்கூடியது பார்த்தா கடகம், உச்சமாகிற இடம்னு சொல்லக்கூடியது பார்த்தா மகரம். இந்த ரெண்டில் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். எடுத்த உடனே செவ்வாய் வந்து கெட்டு போச்சுன்னு சொல்லக்கூடாது. இந்த செவ்வாய்க்கு பகை கிரகம்னு ரெண்டு இருக்குது, சந்திரனும் புதனும். இந்த ரெண்டும் வந்து அது சாரத்தில் இருந்துச்சுன்னா செவ்வாய் வீழ்ந்துரும். அதனால் செவ்வாய் ஜாதகத்தில் எப்படி இருக்குதுன்னு முக்கியமாக பார்த்தா அவன் எதில் வெற்றி பெறுவான், எதில் தோல்வி பெறுவான், அந்த திசாபுத்தி நாதனும் அதுக்கு கை கொடுக்கும். அதனால் தயவு செய்து செவ்வாயை சாதாரணமாக எண்ணாதீங்க. செவ்வாய் முக்கிய பங்கு வகிக்கும் ஒரு ஜாதகத்தில். ஒரு மனிதன் வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு செவ்வாய் தான் முக்கிய கிரகம். இந்த செவ்வாய்க்கு உகந்த கடவுள் முருகன்.
வைத்தீஸ்வரன் கோயில் அல்லது பழனி, இந்த ரெண்டு கோயிலுக்கும் நாம் பகவானை முருகனை வழிபட்டால் போயிட்டு வரலாம். இல்லைன்னா பக்கத்தில் இருக்கிற முருகன் கோயிலுக்கு கூட நீங்கள் போகலாம். முருகனை செவ்வாய் திசை ஓடுறவங்க தயவுசெய்து முருகனை வழிபட்டு வாங்க. உங்களுக்கு மனோநிலையும் உடல்நிலையும் அந்த தைரியமும் இவர் கொடுப்பார். தோல்விங்கிறத வராமல் செய்கிறது செவ்வாய் பகவான் தான். ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் நல்லா இருந்தால் அவங்க அரசியலில் பெரிய ஆள் ஆகலாம். இதுதான் உண்மை. அதனால் செவ்வாயே வெற்றிக்கு அதிபதி, வெற்றி காரகன் செவ்வாய், செவ்வாயே மங்களக்காரகன். இருக்கிற 7 கிரகத்திலேயே 7 நாளில் 9 கிரகத்தில் 2 கிரகத்தை நம்ம ஒதுக்கிடணும். 7 நாளில் செவ்வாயே செவ்வாய்க்கிழமையே உகந்த கிழமை. அதில் வாங்குகிற பொருள் நிலைக்கும் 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 என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.